மக்கள்கிட்ட பணம் வாங்கி சாப்பிட்றவங்க என்ன பண்ணும், அந்த மாதிரி உழைக்கக்கூடியவங்க அந்த பணிக்குண்டான கண்ணியத்தை கெடுத்துடக்கூடாது. புரியுதா? அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். இப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், Allahvin பாதையில் தங்களை கட்டுப்படுத்தி கொண்டவர்களான வசதியற்றவர்கள். வசதி இருந்துச்சுன்னா அதுவும் தரக்கூடாது. இப்போ எனக்கு இருக்குது, வசதி இருக்குது, எனக்கு யாரும் எனக்கு தேவையில்லை. இப்போ நான் மக்கள்கிட்ட தான் நான் வருமானம் வாங்கி அப்படி சாப்பிடணும்னு எனக்கு தேவையில்லை, இருக்குது. அப்படி வசதி அற்றாதவர்கள், வசதி இல்லை, அப்போது டைம் எல்லாம் உட்காந்து இங்கே இதில் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. ஏன் இவங்களுக்கு கொடுத்தேன்னா தீன் வளரும். அப்போ யாருக்கு கொடுத்தா அல்லாஹ்வுடைய தீன் வளருமோ, முதல்ல அல்லாஹ்வுடைய தீன் என்னான்னு தெரிஞ்சு அதை யார் வளர்த்துறான்னு கண்டுபிடிச்சி அந்த பாதையில் எவன் செஞ்சிட்ருக்கிறான்னு புரிஞ்சு அப்படி ஒரு ஆள் உங்களுக்கு கிடைச்சானா அவனுக்கு நீங்கள் கொடுக்கணும். அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை பற்றி அறியாதவர் அவர்களிடமுள்ள தன்னடக்கத்தை கண்டு அவர்களை தன்னிறைவு பெற்றவர்கள் என எண்ணுகிறார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தாய் எப்படி தெரியுமா இருப்பாங்க, அவங்க யார்கிட்டையும் போய் கையாந்த மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் போனீங்கன்னா நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொரு அந்த வசூல் செய்யப்படக்கூடிய சபைகள்லையும் அவங்க வசூல் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கூச்ச நாச்சமே இல்லாமல் சுன்னத் தொழுகைக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு போங்க அப்படிம்பாங்க. அது உக்காந்துட்டு போகிறது இல்லை, அதுக்கப்புறம் அவர் பேசுவார், அதுக்கப்புறம் வந்து ஹஜ்ரத்தை கண்ணியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்துட்டு அந்த அந்த சினாரியோவே அருவருப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து இன்னைக்கு அதுவும் அவர் பேசும்போது சொல்லுவார், இந்த பள்ளிவாசலில் வந்து நல்லா வசூலாகும்னு சொல்லி சொன்னாங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்க. அப்பட்டமாக நான் சொல்கிறது அவ்வளோ. அதான் நான் சொல்கிறேன், நமக்கு கூசும். அதெல்லாம் பார்க்கும்போது யாருமே வந்து அவங்கள மாதிரி ஆகணும்னு யாரோ வருவாங்களா? அதே ஒரு மௌலானா மௌதூதியை பார்க்கும்போது, ஒரு இஸ்ரார் அஹமதை பார்க்கும்போது, ஒரு ஜாக்கிர் நாயக்கை பார்க்கும்போது, அவங்கெல்லாம் யார்? அவங்கெல்லாம் பெஸ்ட்டு. அது துனியாவிலையும் ஜெயிச்சுட்டு அங்கே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போட்டு இங்கே வந்தாங்க. இஸ்ரார் அஹமதுட்ட ஒருத்தர் வர்றாரு, ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது மெடிக்கல் காலேஜில் 3 வருஷம் முடிச்சுட்டு அவர் சொல்கிறார், நீங்கள் சொன்னது சரி, குரானுடைய பணிக்காக தான் உழைக்கணும். நான் என்ன பண்ணுறேன், மெடிக்கல் ப்ராக்டிஸ் வந்து விட்டுட்டு நான் வந்து குரானுடைய உங்கள்கிட்ட குரானுக்கு மாணவராக சேர்ந்துக்கிட்டு நான் தாவா பணியில் ஈடுபடுறேங்கிற. அப்போ அவர் என்ன சொல்கிறார் இஸ்ரார் அஹமது, மீதி இருக்கிற 2 வருஷம் முடிச்சுட்டு வா, MBBS complete பண்ணிட்டு வா, நீ பாதியில் வந்தேன்னு வையே சோத்துக்கு இல்லாமல் இங்கே வந்துட்டேன்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் நீ பேசுறதுக்கு வந்து ஒர்த்து இருக்காது, நீ போய் அங்கே ஜெயிச்சுட்டு அது எனக்கு தேவையில்லைன்னு தூக்கி போட்டு வந்தேன்னு வா. புரியுதா? நான் ஒன்றும் அதான் சொல்லணும், இங்கே ஃபீல்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா பணம் சம்பாதிக்க தெரியாமல் இங்கே உட்காந்து தாவா பண்ணிட்டுருக்குறோம், இங்கே வந்து கண்டென்ட் போட்டுட்ருக்குறோம், இதை பண்ணிகிட்ருக்குறோம், இது ஒரு வேலையாக செஞ்சிட்ருக்குறோம்.